பத்தாம் வகுப்பு கணிதம் அலகு 6 முக்கோணவியல் பயிற்சி 6.5 பலவுள் தெரிவு வினாக்களில் 6லேருந்து 10 கணக்கு வரைகளுக்கான தீர்வுகளை இந்த தொகுப்பில் பார்க்குறோம். இதில் ஆறாவது கணக்கில் sine theta equal to cos theta எனில் 2 tan square theta plus sine square theta minus 1இன் மதிப்பு காண்கன்னு கேட்கப்பட்டிருக்கு. கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய நிபந்தனையானது sine theta equal to cos theta. இந்த நிபந்தனையில் சைன் டீட்டா இடது பக்கம் அப்படியே வச்சுட்டு காஸ் டீட்டாவை இரண்டு பக்கமும் ஸ்கொயர் பண்ணிக்கலாம், வர்க்கப்படுத்திக்கலாம். Sine square theta equal to cos square theta. Sine square theta இடது பக்கம் இருக்கட்டும், காஸ் ஸ்கொயர் டீட்டாவை முற்றொருமையை பயன்படுத்தி 1 மைனஸ் சைன் ஸ்கொயர் டீட்டான்னு எழுதிக்கலாம். மைனஸ் சைன் ஸ்கொயர் இடது பக்கம் வரப்போ ப்ளஸ் சைன் ஸ்கொயர்னு ஆகும். அப்போ sine square theta plus sine square theta equal to மதிப்பு 1. 2 sine square theta equal to 1. So sine square theta equal to 2 கீழே வரப்போ வகுத்தலில் வந்துடும் 1/2. கணக்கிட வேண்டியது 2 tan square theta plus sine square theta minus 1இன் மதிப்பு என்னன்னு கணக்கிடணும். 2 tan square thetaவை sine square theta by cos square thetaன்னு எழுதிக்கலாம். ப்ளஸ் சைன் ஸ்கொயர் டீட்டாக்கு பதிலாக 1/2ன்னு மதிப்பு கொடுத்துடலாம். ஈக்குவல் டு மைனஸ் 1, 1/2 மைனஸ் 1. இந்த மதிப்பை சுருக்கலாம். 2 சைன் ஸ்கொயர் டீட்டாவும் சைன் டீட்டாவும் காஸ் டீட்டாவும் சமம்னு தான் கொடுத்துருக்குறோம். அப்போ சைன் ஸ்கொயர் டீட்டாவுக்கு காஸ் ஸ்கொயர் டீட்டான்னு கொடுத்துடலாம். By cos square theta plus 1/2 minus 1. Cos square theta cos square theta cancel ஆகிடுது. 2 ப்ளஸ் 1/2 மைனஸ் 1. இதை சுருக்கிக்கலாம். 2 மைனஸ் 1ங்கிறப்ப 1 ப்ளஸ் 1/2 பெருக்கம் பண்ணிக்கலாம். 1 பெருக்கல் 2 2 ப்ளஸ் 1 3/2. 3/2 அப்படிங்கிறது இரண்டாவது ஆப்ஷனில் கொடுக்கப்பட்டிருக்கு. 3/2 என்பது சரியான மதிப்பாகும். அடுத்து ஏழாவது கணக்கு பார்க்கிறோம். X equal to a tan theta மற்றும் y equal to b secant theta எனில் பின்வரும் மதிப்புகளில் எது சரியான விடைன்னு நம்ம தேர்ந்தெடுத்து எழுதணும். கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய இரண்டு நிபந்தனைகளை எழுதிக்கலாம். அதாவது x equal to a tan டீட்டாவுக்கு சமம்னு கொடுக்கப்பட்டிருக்கு, y equal to b secant theta. இதிலிருந்து tan டீட்டாவுக்கு மதிப்பு தெரியணும்னா ஏவை இடது பக்கம் கொண்டு வந்துட்டோம்னா by a, x by a equal to tan theta, y by b equal to மதிப்பானது சீக்கன் டீட்டா. tan டீட்டாவையும் சீக்கன் டீட்டாவையும் வச்சு நமக்கு இருக்கக்கூடிய முக்கோணவியல் முற்றொருமையானது secant square theta minus tan square theta equal to 1. இந்த நிபந்தனையை பயன்படுத்தலாம். இந்த முற்றொருமையை பயன்படுத்துகிறப்ப சீக்கன் டீட்டாவுக்கு பதிலாக ஒய் பை பின்னு கொடுப்போம். Y by b whole square minus tan டீட்டாவுக்கு பதிலாக x by a whole square equal to 1. வர்க்கப்படுத்திக்கிட்டோம்னா y square by b square minus x square by a square equal to 1.
இந்த மதிப்பானது எந்த ஆப்ஷனில் இருக்குது? முதல் option, option ah y square by b square minus x square by a square equal to 1 என்பது சரியான மதிப்பாகும். அடுத்து எட்டாவது கணக்கு பார்க்கிறோம். 1 plus tan theta plus secant theta பெருக்கல் 1 plus cot theta minus cosecant டீட்டாவின் மதிப்பென்னான்னு கணக்கிட சொல்லி கேட்டிருக்கிறாங்க. கணக்கிட சொல்ல வேண்டிய மதிப்பை எழுதிக்கலாம். 1 plus tan theta plus secant theta பெருக்கல் 1 plus cot theta minus cosecant theta. இதனுடைய மதிப்பு இதில் டேனு, சீக்கண்டு, காட்டு, கொசீக்கண்டு எல்லாத்தையும் சைன் காசுக்கு மாற்றி எழுதலாம். 1 ப்ளஸ் டேன் டீட்டா என்பதை சைன் டீட்டா பை காஸ் டீட்டான்னு கொடுக்கலாம். சீக்கன் டீட்டா என்பது 1 பை காஸ் டீட்டா பெருக்கல் 1 ப்ளஸ் காட் டீட்டா என்பது cos theta by sine theta minus cosecant என்பது 1 பை சைன் டீட்டா. ரெண்டு ப்ராக்கெட்டில் இருக்கக்கூடியதுலையும் டினாமினேட்டரில் இறுதி ரெண்டு உறுப்புகளில் காஸ் டீட்டான்னு இருக்குது. அப்போ முதல் உறுப்பில் பை ஒன்றுன்னு இருக்கிறதுனால ஒரு காஸ் டீட்டாவால் ஒன்றை பெருக்கிக்கிட்டோம் அப்படின்னா cos theta plus sine theta plus 1 நியூமரேட்டர்லாம் add பண்ணிக்கலாம் பை காஸ் டீட்டா டினாமினேட்டரை பொதுவாக கொடுத்தோம். இரண்டாவது ப்ராக்கெட்லையும் டினாமினேட்டரில் சைன் டீட்டாவை பொதுவாக எடுக்கிறப்ப முதல் உறுப்பு ஒன்றை சைன் டீட்டாவால் குறுக்கு பெருக்கம் பண்ணிக்கிட்டோம்னா சைன் டீட்டா ப்ளஸ் நியூமரேட்டர் மதிப்பானது காஸ் டீட்டா மைனஸ் 1 by common denominator sine டீட்டான்னு ஆக்கிடலாம். ஸோ அப்போ a plus b into a minus பின்னு இருக்குது. ஏயின் மதிப்பானது sine theta plus cos theta, ஏவுக்கு பதிலாக sine theta plus cos theta இருக்குது. A plus b whole square, அதாவது ஏ ஸ்கொயர் மைனஸ் பிக்கு பதிலாக 1 இருக்குது, minus b square by common denominator multiple பண்ணிக்கலாம், sine theta into cos theta. வர்க்கப்படுத்திக்கலாம். இயற்கணித முற்றொருமையை பயன்படுத்துகிறப்ப a plus b whole square a square sine square theta plus b square cos square theta plus 2ab 2 sine theta cos theta minus 1 by sine theta cos theta. Sine square theta plus cos square theta 1 plus 2 sine theta cos theta minus 1 by sine theta cos theta. இதை எழுதிடுறோம். மைனஸ் 1 ப்ளஸ் 1 கேன்சல் ஆகிடுது. மீதி இருக்கக்கூடிய மதிப்பானது 2 சைன் டீட்டா காஸ் டீட்டான்னு இருக்குது by sine theta cos theta. Sine theta cos theta sine theta cos theta cancel ஆகிடுச்சுன்னா 2ங்கிறது இருக்குது. 2 அப்படிங்கிறது மூன்றாவது ஆப்ஷனில் இருக்குது. 2 என்பது சரியான மதிப்பாகும். அடுத்து ஒன்பதாவது கணக்கு. A cot theta plus b cosecant theta equal to p மற்றும் b cot theta plus a cosecant theta equal to q எனில் பி ஸ்கொயர் மைனஸ் கியூ ஸ்கொயரின் மதிப்பு காண்கன்னு கேட்டிருக்கிறாங்க. கணக்கிட வேண்டியது பி ஸ்கொயர் மைனஸ் கியூ ஸ்கொயரின் மதிப்பு. பியின் மதிப்பு கேள்வியில் கொடுக்கப்பட்டிருக்கு, a cot theta plus b cosecant டீட்டான்னு அதை கொடுத்துக்கலாம். ஹோல் ஸ்கொயர் மைனஸ் கியூவின் மதிப்பானது b cot theta plus a cosecant theta என கொடுக்கப்பட்டுள்ளது, ஹோல் ஸ்கொயர்னு கொடுத்துடலாம். இங்கே சுருக்கலாம். A plus b whole square எனும் பொழுது சூத்திரத்தை பயன்படுத்துகிறப்ப a square Cot square theta plus b ஸ்கொயருக்கு b square cosecant square theta plus 2ab. இப்போ 2ab cot theta cosecant theta, bracket close பண்ணிடுறோம், இடையில மைனஸ் குறி. அடுத்து a square plus b square, இதே சூத்திரத்தை தான் பயன்படுத்துகிறோம். ஏக்கு பதிலாக b square cot square theta plus a square cosecant square theta plus 2ab cot theta cosecant theta. Bracket remove பண்ணிடலாம். முதல் ப்ராக்கெட்டில் இருக்கிறத அப்படியே கொடுத்துடலாம். A square cot square theta plus b square cosecant square theta plus 2ab cot theta cosecant theta. இரண்டாவது ப்ராக்கெட்டில் இருக்கக்கூடிய மதிப்புகளை மைனஸால் பெருக்கிறோம் அப்படிங்கிறப்ப minus b square cot square theta minus a square cosecant square theta minus 2ab cot theta cosecant theta. இதில் plus 2ab cot theta cosecant டீட்டாவும் minus 2ab cot theta cosecant டீட்டாவும் cancel ஆகிடும். அடுத்து காட் ஸ்கொயர் டீட்டா இருக்கக்கூடிய மதிப்புகளில் காட் ஸ்கொயர் டீட்டா வெளியில் எடுக்கிறோம்னா a square minus b square cot square theta இருக்குது. அடுத்த மதிப்புலையும் பார்த்துட்டோம் அப்படின்னா கொசீக்கன் ஸ்கொயர் டீட்டாவை வெளியில் எடுக்கிறோம் அப்படின்னா plus b square minus a square into cosecant square theta. இரண்டுலையும் ஒரே மாதிரி குறிகள் வரணும். Cosecant square theta minus cot square டீட்டாவானது minus 1க்கு சமம் அப்படிங்கிறதுனால முதல் மதிப்புலேருந்து ஒரு மைனஸை பொதுவாக வெளியில் எடுத்துட்டோம் அப்படின்னா ப்ராக்கெட்டில் minus b square plus b square ஆகிடும், plus a square minus a ஸ்கொயர்னு ஆகும். ஒரு cot square theta plus b square minus a square into cosecant square theta. இரண்டு மதிப்புகள்லையும் b square minus a square ஆனது பொதுவாக இருக்குது. பி ஸ்கொயர் மைனஸ், இப்போ பாசிட்டிவ் நம்பரை ஃபஸ்ட் எழுதிக்கலாம். B square minus a square cosecant square theta minus b square minus a square into cot square theta. எதிர்குறியாக இருக்கிறத இரண்டாவதாக எழுதிடலாம். B square minus a square ஆனது பொதுவாக இருக்குது, அதை எடுத்துடுறோம். அப்போ ப்ராக்கெட்டில் என்ன இருக்குது? Cosecant square theta minus cot square theta. முற்றொருமை பயன்படுத்துகிற மதிப்பு 1. B square minus a square பெருக்கல் 1 மதிப்பானது b square minus a square. இது எந்த ஆப்ஷனில் இருக்குது? இரண்டாவது ஆப்ஷனால b square minus a square என்பது பி ஸ்கொயர் மைனஸ் கியூ ஸ்கொயரின் மதிப்பாகும். அடுத்து 10வது கணக்கு பார்க்கிறோம். ஒரு கோபுரத்தின் உயரத்திற்கும் அதன் நிழலின் நீளத்திற்கும் உள்ள விகிதம் √3:1 எனில் சூரியனை காணும் ஏற்ற கோண அளவானது என்னன்னு கேட்கப்பட்டிருக்கு. கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய நிபந்தனையை வச்சு வரைபடம் ஒன்று வரைஞ்சுக்கலாம். கோபுரத்தின் உயரம், அதன் நிழல் விழக்கூடிய நீளம். உயரத்தையும் நிழலின் கடை இறுதி பகுதியையும் இணைக்கிறோம். என்ன விகிதம் அப்படின்னா √3:1ங்கிற விகிதம் கொடுத்துருக்குது. உயரமானது √3, நிழலின் நீளமானது 1ன்னு கொடுத்துக்கிறோம். முக்கோணத்துக்கு நேம் கொடுத்துக்கலாம். செங்கோண முக்கோணம் ஏபிசி, கோணம் பி ஆனது 90 டிகிரி. கணக்கிட சொல்லி கேட்டிருக்கக்கூடியது சூரியனை காணும் ஏற்ற கோண அளவானது, கோண அளவு டீட்டா என்னன்னு கணக்கிட சொல்லி கேட்டிருக்கு.
டீட்டா வேணும், எதிர்பக்கமும் அடுத்துள்ள பக்கமும் தெரிகிறதுனால டேன் மதிப்பு எழுதிக்கலாம். அப்போ டேன் டீட்டா ஈக்குவல் டு எதிர்பக்கம் பை அடுத்துள்ள பக்கம். டேன் டீட்டா ஈக்குவல் டு எதிர்பக்கமானது முக்கோணம் ஏபிசியில் கோணத்துக்கு எதிர்பக்கமானது ஏபி இருக்குது, அடுத்துள்ள பக்கமானது பிசி இருக்குது. டேன் டீட்டா ஏபியின் மதிப்பு √3 பை பிசியின் மதிப்பு 1. அப்போ tan theta equal to √3. Tan theta equal to √3 என்பது எந்த டிகிரிக்குன்னா டேன் 60 டிகிரியோட மதிப்பானது √3. நம்ம டீட்டா ஈக்குவல் டு 60 டிகிரி. டேனோட மதிப்பு டீட்டா கோணத்தின் மதிப்பானது 60 டிகிரி இருக்குது. 60 டிகிரி என்பது நான்காவது ஆப்ஷன் ஈல கொடுக்கப்பட்டிருக்கு. Thank you.